வணக்கம் சுவாமிகள்.
வணக்கம். அதாவது சப்த விடங்கக்ஷலம்னு ஸ்தலம்னு பேர். சப்தன்னா ஏழு, விடங்கம்னா என்ன அப்படின்னா, நீங்கள்லாம் தங்க மெட்ராஸில் தங்க சாலைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க தமிழில். அது வேற இங்கிலீஷில் என்னன்னு கேட்டிங்கன்னா மின்ட் ஸ்ட்ரீட் அப்படின்னு பேர். மின்ட்டுனா என்ன? சாதாரணமாக சொல்லுவாங்க, he is minting மணி அப்படிம்பாங்க. அப்படின்னா காசு நிறைய பண்ணுறான்னு அர்த்தம். அப்போ மின்ட்டுனா தங்கசாலை. அப்போ தங்கசாலைங்கிறது எப்படி பேர் வந்ததுன்னா, அது டங்கசாலைன்னு பேர் சம்ஸ்கிருதம். அந்த காசை டங்கு டங்குன்னு அடிக்கிறாங்க, அடித்து தானே காசு பண்ணுறாங்க அந்த காலத்தில், மிஷின் கிடையாது. அதனால் டங்கு டங்குன்னு அடிக்கிறதுனால டங்க சாலை அப்படின்னு பேர். அது தங்க சாலையாக மாறி மருவி வந்துருச்சு. இப்போ விடங்கர், சப்த விடங்க அப்படின்னா சமஸ்கிருதத்தில் ஒரு வார்த்தைக்கு முன்னாடி வி போட்டிங்கன்னா ஆப்போசிட். இப்போ அது மாதிரி இங்கிலீஷில் நிறைய இருக்குது, பத்தி அப்பத்தி அப்படின்னு நிறைய விஷயங்கள், நிறைய ஏ போட்டால் வந்துடும். அது மாதிரி இதில் சமஸ்கிருதத்தில் வி போட்டால் விடங்கர்னா யாராலும் அடிக்கப்படாதது, வி டங்கர். யாராலும் அடிக்கப்படாதுன்னு என்ன அர்த்தம்? சுயம்பு, தானாக வந்தது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் சப்த விடங்க க்ஷேத்திரம். ஏழு விடங்கர் க்ஷேத்திரம் எந்தெந்த ஊர்? திருவாரூர், நாகைக்காரோணம், நாகப்பட்டினம், திருக்கொல்லி, திருநள்ளாறு, திருக்காரையில், திருவைமூர், திருமறைக்காடு. இந்த ஏழு ஊர். ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த சுவாமிக்கு ஒவ்வொரு பேர். திருவாரூரில் வீதி விடங்கர், நாகை காரோணம் நாகப்பட்டினத்தில் சுந்தர விடங்கர், திருக்கொல்லியில் ஆவணி விடங்கர், திருநள்ளாறில் நகர விடங்கர், திருக்காரியில் ஆதி விடங்கர், திருவாமூர் நீலா விடங்கர், திருமறைக்காடில் திருவதாது வேதாரண்யத்தில் புவனி விடங்கர். இந்த ஏழு க்ஷேத்திரங்கள் இருக்குது. இந்த ஏழு க்ஷேத்திரம் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, முச்சுக்குந்தன்னு ஒரு சக்கரவர்த்தி, சோழ மன்னன். அவனுக்கு வந்து மூஞ்சி வந்து குரங்கு மூஞ்சியாக இருக்கும். அவரை ரொம்ப ரொம்ப பலசாலி, நிறைய பெரிய படம் வச்சுருந்தார். தேவேந்திரனுக்கு ஒரு சமயத்தில் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அசுரர்கள்லாம் வந்து படையெடுத்து அவர் தோக்கிற சமயத்துக்கு வந்துட்டு முச்சுக்குந்த சக்கரவர்த்தி போய் அவர் ஹெல்ப் பண்ணார். ஹெல்ப் பண்ணி அவர் ஜெயிச்சோடனே உனக்கு என்ன வேணும்னு கேட்டான் தேவேந்திரன். எனக்கு நீ பூஜை பண்ணிட்டு வருகே தியாகராஜன், அதை என்கிட்ட கொடு அப்படின்னு கேட்டுவிட்டார். இவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா அது, இவர் ஜெயிச்சாச்சு, நம்மளும் ஒரு வரம் கொடுத்துட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே விஸ்வகர்மாவை கூப்பிட்டான். கூப்பிட்டு இன்னொரு ஆறு உருவம் இது மாதிரி பண்ணு அப்படின்ட்டு ஆறு உருவம், மொத்தம் ஏழாச்சு. சரி கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு மறுநாளைக்கு சொல்லிட்டான். சுவாமி என்ன பண்ணார், அன்றைக்கி நைட்டு சொப்பனத்தில் வந்து முசுகுந்தா, அந்த மாதிரி பொய் சொல்லுவனை ஏமாற்ற பார்க்குறான். என்னுடைய உடம்புல நீலோத்பல புஷ்பம் இருக்கும். நீலோத்பலங்கிறது ப்ளூ அல்லி அப்படி வச்சுங்க. நீலோத்பலம்னு நீல அல்லின்னு வச்சுங்க. ஸோ இப்போ அப்படி வச்சுப்போம். நீல உத்பலம், நீலோத்பலம் இருக்கும். அதை வந்து கண்டுபிடிச்சி அதை எடுத்துட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டார் சொப்பனத்தில். இவர் போய் நின்னா பாருங்க, இந்த ஏழு இருக்குது, இதில் என்ன வேணும் அப்படின்னு கேட்டான் தேவேந்திரன். இது நடுப்புற உட்காந்துருக்காரு நீலோத்பலம் வச்சுருந்து அவர் தான் வேணும்னு இவர் சொல்லிட்டார். இவன் பிரமிச்சு போயிட்டான். உடனே என்ன பண்ணா, என்னை மன்னிச்சுங்கோ, நான் தப்பு பண்ணிட்டேன், ஏழையும் நீங்களே எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டான். இந்த விடங்கருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு உற்சவமூர்த்தி இருப்பார். திருவாரூர்லேயும் தியாகேசாங்கிறது பெருசாக முன்னாடி தெரியும். சைடில் பார்த்தீங்கன்னா மரகத லிங்கம் விடங்கர் இருப்பார். அந்த மரகத லிங்கம் என்னன்னா ஒரு ஒரு நாலு இன்ச்சு இருக்கும். அதனுடைய ஆவுடையாரும் சேர்த்து இருக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் இது உண்டு. இப்போ எவ்வளோ ஊரில் இருக்குன்னு தெரியல, அதெல்லாம் என்னவோ அதெல்லாம் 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 வேறு விஷயங்கள். இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த விடங்கர் தான் முக்கியம். உற்சவமூர்த்தி இருக்கணுமே ஒன்று இருக்கும். அந்த உற்ச இவர் வந்து லிங்க விக்கிரகத்தில் ஒரு மூணு நாலு இன்ச்சு உயரம், அதுக்குள்ளே அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆவுடையார் இவ்வளோதான் இருப்பார். முழு மரகதம் சுயம்பு. தியாகராஜ சாமிங்கிறவர் உற்சவமூர்த்தி. அவர் என்ன பண்ணார்னு கேட்டிங்கன்னா, தியாகேசன் நீ என்ன அவரை மாத்திரம் வச்சுட்டு போகிற, நானும் வரேன் கூடன்னு சொல்லிட்டு இவரோட என்ன பண்ணான்னு கேட்டால் முச்சுக்குந்தனோட சேர்ந்து பறந்து வந்தார். சுவாமிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தியாகராஜ பின்னாடி ரெக்கை இருக்கும். பறந்து வந்ததுனால ரெக்கை இருக்கும். அது ரொம்ப நாள் காட்ட மாட்டாங்க. அது இந்த பாத தரிசனம்னு சொல்லிட்டு வருஷத்தில் ரெண்டு வாட்டி தான் சுவாமியுடைய பாதத்தை பார்க்க முடியும். பாக்கி எல்லாம் மூஞ்சி தான் தெரியும், மறைச்சிருவாங்க. ஒரு நாளைக்கு வலது பாதம், ஒரு நாளைக்கு இடது பாதம். சுவாமி இடது பாதத்தால் தான், ஏன்னா அர்த்தநாரீஸ்வரர், அப்போ இடது பாதத்தினால தான் உதைச்சார். காலனை உதைச்சது இடது பாதத்தில் உதைச்சார். அப்போ உதைச்ச பொழுது அது அம்பாளுடைய பாதம். அதனால் ஒன்று ருத்ர பாதம், வலது ருத்ரபாதம், அவர் ருத்ரர் அவர். இடது வந்து ஆருத்ரா தரிசனம், மார்கழி மாதம் போயிடும் ஆ ஆருத்ரா போது காமிப்பாங்க.
ஆருத்ரா.
இதுதான் இந்த ஸ்தலத்தினுடைய புராணம். இது வந்து ஒரு ஆதி கஷேத்திரத்தில் ரொம்ப பிராச்சீனமாக, அதாவது very oldest temple. It is considered to be older than any other temple in Tamil Nadu. அவ்வளோ பெருசாக நீங்கள் பார்த்தீங்கனால மூல மூலஸ்தானம் எதுன்னு கேட்டால் வன்மீகநாதர், புற்றுடை கொண்டார்னு பேர், புற்றிடம் கொண்டார்னு பேர். சுவாமி வந்து புத்தா இருக்கார். அம்பாள் பூஜை பண்ணதான் ஐதீகம். அம்பாள் பேர் படிதாண்டா பத்தினின்னு சொல்லுவாங்க. அம்பாள் வெளியே வரமாட்டான், படிதாண்டா பத்தினி அவ.
அதனால் ஆ இந்த தியாகராஜ சுவாமி இருக்கிற இடமும் அந்த வன்மீகநாதர் இருக்கிற இடமும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சமகாலத்தில் இருக்கிற மாதிரி இருக்காது. பிற்காலத்தில் ஒன்று தியாகராஜ சுவாமி இருக்கிற இடம் பிற்காலத்தில் ஏற்பட்ட மாதிரி இருக்கும். அது மாதிரி நிறைய விக்கிரகம் இருக்குது. இதை பற்றி ஒரு அம்மா பேர் மறந்து போச்சு எனக்கு, தியாகராஜ சுவாமியை பற்றி ஒரு பெரிய தீசிஸே எழுதியிருக்காங்க. தீசிஸ் இது ஒரு புக்கே பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. அது வந்து சரஸ்வதி மஹாலில் கிடைக்கிறது. இது வந்து இந்த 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 ஹிஸ்ட்ரிங்கிறது வந்து நான் சொன்னது ரொம்ப சுருக்கமான ஹிஸ்ட்ரி. இது படிக்க படிக்க ஆர்வமாக இருக்கும், எல்லோரும் வாங்கி படிங்க. இருபத்தி ஏழு நாள் உற்சவம். அஸ்தத்தில் கொடியேறும். அஸ்தத்துலேருந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் இருபத்தி ஆறாவது நட்சத்திரத்தில் கொடி இறங்கணும். பங்குனி உத்தரம் அன்றைக்கி வந்து இங்கே வந்து இந்த மண்டபத்தில் நம்ம பார்க்குறோமே, இந்த மண்டபத்தில் வந்து இறங்கி இங்கே வருவார். இந்த மண்டபத்துக்கு வந்தோன்னே இங்கே பிராயச்சித்த அபிஷேகம்னு சொல்லிட்டு வெளியிலலாம் சுற்றிட்டு வரணும். நம்ம வெளியில் போயிட்டு வந்தால் வந்து குளிக்கிறது இல்லையா, அது மாதிரி சாமி குளிப்பார். இங்கே அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தை முடிச்சுட்டு திரும்பி யதாஸ்தானம் போயிடுவார். அங்கேருந்து கிளம்பி தேருக்கு வருவார். ஆக அவர் வெளியே வர்றதே ஒரு ரெண்டு நாள் தான். வசந்தனுக்கு ஒரு நாள், தேருக்கு ஒரு நாள். அப்புறம் பக்த காட்சின்னு மறுநாளைக்கு என்ன பண்ணுவாங்க, பக்த காட்சின்னு ஒன்று எடுப்பாங்க. அது வந்து ஆயிரங்கால் மண்டபத்தில் பக்த காட்சி நடக்கும். இது தேருடைய விவகாரம். சில வருஷங்களில் சுவாமி வந்து வீதியில் மூணு மாதம் இருந்திருக்கார். ஒரு வாட்டி தேர் எரிஞ்சு எரிஞ்சு போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி செவன் எரிஞ்சு போச்சு, முப்பத்தி எட்டில் எரிஞ்சு போச்சு. அப்புறம் திரும்பி பண்ணினாங்க, அந்த தேர் இருந்தது. திரும்பி ஒரு நாலு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி திரும்பி இன்னொரு புதுசாக இப்போ தேர் பண்ணிருக்காங்க. திரும்பி இன்னொரு தேர் பண்ணிருக்காங்க. அப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாவது தேர் பண்ணி இருக்கப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. கீழே வீதியில் வரும்போது கமலாலயத்துக்கு கமலாலயத்துக்கும் சுவாமிக்கும் நடுப்புற you will not believe, ஒரு அடி தான். இங்கே பிடிச்சி இழுத்துந்தான் நேர தேர் கமலாலயத்துக்குள்ளே போயிருக்கோம், குளத்துக்குள்ளே போயிருக்கோம். அப்படியே வந்து நின்றுட்டார். நின்னா ஜாக்கி வச்சு தூக்குறா, அது தூக்குறா, ஒன்றும் நடக்கலை. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாங்க. ஒரு வருஷம் என்னாச்சுன்னா, வடக்கு வீதியில் ஒரு வீடு ஒருத்தர் இருக்கார், ஐயர் வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டில் என்ன பண்ணார், முட்டுற மாதிரி வந்து திரும்பி முட்டுற மாதிரி நின்று விட்டார். ஒரு அடி தான் இருந்தது அவங்க வீட்டுக்கும் தியாகராசாமிக்கும். அதே மாதிரி நாள் கணக்காக தேர் இழுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து டெக்னாலஜி ஜாஸ்தியாக போகிறதுனால பின்னாடி ரெண்டு புல்டோசர், முன்னாடி மூணு டிராக்டரு எல்லாத்தையும் வச்சு இழுத்துடுவாங்க. சொல்லுவாங்க அந்த காலத்தில், அதாவது சுவாமி வந்து மேற்கு மேற்கு கமலாலயம் கமலாலயம் அந்த கரையில் மேல்கரையில் வரும்பொழுது அவ்வளவு ஜனங்கள் இருக்கிறதுனால அந்த ப்ரெஷர் வந்து பூமியில் பட்டு கமலாலயத்திலேருந்து குமிழி கிளம்பும் அப்படின்னா அது எவ்வளோ ஜனங்களுடைய ப்ரெஷராக இருந்திருக்கணும், எவ்வளோ பேர் இழுத்துருக்கணும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். It's exaggerated version, யோசிச்சு பாருங்கள். அப்படின்னா எவ்வளோ பேர் இழுத்துருக்கணும்னு சொல்லிட்டு. வடங்கிறது வந்து எல்லா மாதத்தையும் வடம் இருக்காது முன்னாடியெல்லாம்.
ஒரு வடத்தை ஒரு ரெண்டாயிரம் பேர் சேர்த்து தூக்கினா தான் மினிமம் தூக்கவே முடியும். இழுக்கிறதுங்கிறது வேறு. அந்த மாதிரி இருந்தது. இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்ச குறைஞ்சி இப்போ எல்லாம் புல்டோசருக்கும் டிராக்டருக்கும் வந்தாச்சு. ஆளுங்க எல்லாம் ரொம்ப பக்திமான்லாம் நிறைய இருக்காங்க. நல்லா நடந்துச்சு.